அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 2024ஆம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கிறது துலா ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். சலிக்காமல் உழைத்து கொண்டே இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் அதற்கான ஊதியத்தையும் பலன்களையும் இந்த ஆண்டு கண்டிப்பாக அனுபவிக்கப் போகிறார்கள். இதுவரையும் நீங்கள் கண்ட சங்கடங்கள் நீங்கி சகலமும் வெல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த ஆண்டு உங்களை கொண்டு வரப்போகிறது. இதுவரை தெரியாமல் கிடந்த உங்கள் திறமைகள் அனைத்துமே எல்லாருக்கும் தெரியும்படியாக இந்த ஆண்டு வெளிப்படையாக வரப்போகிறது. உங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு கூடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள்லாம் இந்த ஆண்டில் நிறையா இருக்குது. உங்களுக்கு குடும்பத்தில் இனிமேல் பார்த்திங்கன்னா சந்தோஷங்கள் தான் இருக்கும். இனிமேல் கஷ்டங்களோ கவலைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி ஒரு பகுதி நல்ல மேலோங்கி வளர்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதேமாதிரி உங்கள் குழந்தைங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருமைகளை இன்னும் வாரி வழங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி பண வரவு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் பண வரவுகளை நிறையா வந்துட்டு சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் வரும். அது மட்டும் இல்லாமல் வீடு மனை வாங்கிறதுக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கும் இந்த ஆண்டு வந்துட்டு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லாம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, அந்த கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் என்ன செய்கிறீங்கிற விஷயங்களை கணக்கு வழக்குகளை நல்லா குறித்து ஒரு அக்கௌண்ட் மாதிரி போட்டு கூட வச்சுக்கிட்டு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறணும். குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய்மொழி அல்லாத வேற்று மொழி ஆள்களிடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை இந்த ஆண்டில் ஒரு தடவையாவது போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காதீங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இருந்தால் அதை இந்த ஆண்டு தவிர்த்துட்டு உங்களுடைய வளர்ச்சி பணிக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாரு. அதே மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய முன்னேற்றத்தை தர காத்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா போன ஆண்டெல்லாம் தொழில் கொஞ்சம் மந்தமாயிட்டு உழைக்க முடியாமல் இருந்திருப்பாங்க. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஓய்வில்லாத உழைப்பும் நல்ல உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி பரம்பரை தொழில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தாத்தா அடுத்து அப்பா அடுத்து நீங்கள் அப்படி பண்ணக்கூடிய தொழில்கள், அதாவது தந்தை வழி தொழில்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு பெரிய லாபத்தை தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
அதேமாதிரி புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்கள், புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கெல்லாம் இந்த ஆண்டு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு அனுபவமான தொழில்களில் வந்து ஒப்பந்தங்கள் போட்டு நீங்கள் உங்களுடைய தொழில்களை தொடங்குங்க. அனுபவம் இல்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் கையெழுத்து போடாதீங்க. அந்த தொழில்களை மட்டும் தொடங்காதீங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே தொழிலில் வந்துட்டு முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து பெரிய ஒரு அதிக ஆதரவை வந்துட்டு தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அனாவசியமான வாக்குறுதிகள், அனாவசியமான பேச்சுக்களை மட்டும் தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாளர்கள் உங்களுக்கு சேர்றதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யாரிடமும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக ஒரு அதிகாரத்தை வந்து காட்டக்கூடாது நீங்கள். ஏன்னா உங்களுடைய தேவையற்ற அதிகாரங்கள் உங்களுடைய மக்கள் பலத்தை வந்துட்டு குறைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏதாவது புதிய ஒப்பந்தங்கள் இல்லைன்னா உங்களுக்கு மேல் பதவிகள் அது மாதிரி கிடச்சி பேப்பர் ஒர்க்குகளில் எதுலையாவது நீங்கள் கையெழுத்து போடுறதா இருந்தால் ஒரு முறைக்கு இரண்டு முறை நல்லா படித்து பார்த்துட்டு கவனமாக போடுங்க. அப்படி இல்லை ஏதாவது உங்களுக்கு புரியவில்லைன்னா புரிந்த நபரை வைத்துக்கொண்டு நீங்கள் தெளிவாக அதோடைய விளக்கங்களை அறிஞ்சு கையெழுத்து போடுங்க. எந்த விஷயத்துலையும் தேவையில்லாமல் வந்துட்டு மூக்க விட வேண்டாம். தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் மூக்க விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். அதேமாதிரி மாணவர்கள் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் காலையில் எந்திரிச்சு படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய அறிவாற்றல் வந்து இன்னும் மேலே மேலே வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி கலைத்துறை சார்ந்து படிக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆண்டு வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா யோசித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஏதாவது வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தால் கூட ஒரு நல்ல வாய்ப்புகளாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. தரமில்லாத வாய்ப்புகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு யோகத்தை தரக்கூடிய ஆண்டு தான் இந்த 2024ஆம் ஆண்டு. அதே மாதிரி அதிர்ஷ்டங்களை வந்து வாரி வழங்க போகுது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்துட்டு இந்த ஆண்டு புதிய ஆடைகள் நிறையா வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆபரணங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் திருமணமாகாத மங்கையர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து திருமணம் நடந்து அவங்க வந்து மகிழ்ச்சியை அடையக்கூடிய காலமாக வரும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களாம் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக அடைவாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். தேவையில்லாத பேச்சுக்கு பேச்சு பேச்சுக்களை குறைச்சிட்டு அளவான பேச்சுக்கள் இருந்தாங்கன்னா உன்னதமான ஆண்டாகவும் அற்புதமான ஆண்டாகவும் இந்த 2024 அவங்கள கொண்டு போய் சேர்க்கும்.
அது இல்லாமல் உங்களுக்கு உடலில் உபாதைகள்னு இந்த ஆண்டில் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உணவு குழாய், சுவாச குழாய், அப்புறம் இரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் ஏதாவது ஜெனட்டிக் இஷ்யூ மாதிரி, ஏதாவது பரம்பரை நோய் மாதிரி ஏதாவது அறிகுறி இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணி அது என்னென்னு அதுக்கு தகுந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. குறிப்பாக இந்த ஆண்டு வந்து பரிகாரங்கள் அப்படின்னு வந்தால் இந்த ஆண்டில் ஒரு முறையாவது மேல்மலையனூரில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரியை போய் தரிசிச்சுட்டு ஆராதிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய இடத்துல இந்த ஆண்டு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதேமாதிரி இந்த துலா ராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன கல் ராசிக்கல் அணியலாம் அப்படின்னிங்கன்னா வைரம் பதித்த கற்களை வந்துட்டு விரலில் அணியலாம். அதில் குறிப்பாக வந்து ஆண்கள் வந்துட்டு வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரல்லையும், பெண்கள் வந்துட்டு இடது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரல்லையும் அணியலாம். வெள்ளியில் செஞ்சு அந்த வைரக்கல்லை பதித்து தாராளமாக போட்டு அவங்களுடைய இந்த ஆண்டுகளை பூரா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோடையும் வெற்றியான ஆண்டுகளாகவும் மாற்றிக்கலாம். அடுத்த பதிவில் வந்துட்டு இன்னொரு ராசியோடு நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல்களை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களுடைய சந்தேகங்களை வந்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் தொடர்கிறோம். நன்றி, வணக்கம்.